ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன்கள். மிக முக்கியமான ஒரு பதிவு இது. அதாவது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்படின்னா தோஷம் அப்படின்னு சொல்கிறோம், நாகதோஷம், பித்ரு தோஷம், பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். தோஷம்னா என்ன அப்படின்னு கேட்டால் குற்றம் அல்லது குறை என்று பொருள் தோஷம்னு. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கோபம் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? இந்த கோபம்ங்கிறது இந்த ஒரு கோபத்தோடைய உச்சக்கட்டம் தான் பார்த்தீங்கன்னா சாபம். கோபத்தோடைய உச்சக்கட்டம் சாபம். இதுலேயே பார்த்தீங்கன்னா திருத கர்மா, அத்திருத கர்மாலாம் இருக்குது. தெரிந்தே தவறு செய்வது, தெரியாமல் தவறு செய்வது. இது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சே தப்பு செய்கிறது அப்படிங்கிறது, தெரிஞ்சே குற்றம் பண்ணுறது, திருடுறது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சே திருடுன்னா என்ன பண்ணுவீங்க? கொலை பண்ணுறது தப்பு, தெரிஞ்சே கொலை பண்ணினா அதான். அதாவது கடவுள் கூட மன்னிப்பார், கர்மா மன்னிக்காது. ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கர்மாவை ரெண்டு வழியாக பிரிக்கலாம். இந்த கர்மாவை ரெண்டு வழியாக பிரிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா தந்தை வழி கர்மா. 1, 5, 9 ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும் தந்தை வழி கர்மா இருக்கா. தாய் வழி கர்மா 1, 4, 7, 10 தெரிஞ்சுக்கலாம். இந்த பூமியை நம்ம என்ன பூமின்னு தெரியுமா சொல்லுவோம்? நம்ம பூமியை என்ன பூமி தெரியுமா சொல்லுவோம்? தர்ம கர்ம பூமி. இந்த பூமியோட பேர் தர்ம கர்ம பூமி அப்படின்னு பேர். சரிங்க. இந்த நம்ம வாழ்க்கையில் 12 ராசிகளில் நம்ம பிறந்திருக்கோம். நமக்கு அம்மா அப்பா, நமக்கு கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள் எல்லாருமே இருப்பாங்க. அந்த காலத்துலேருந்து நம்ம பிறந்து வளர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள்லாம் நல்லது கெட்டது எவ்வளவோ நிறைய நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துன்னு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன்கள். இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறது, இன்றைக்கி நம்ம இன்னைக்கு ஒரு கட்டத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணுறோன்னு வாழ்க்கையில் நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் எப்படி, அதோடைய கர்மா பலன்கள் நமக்கு எப்படி நமக்கு செயல்பட்டுருக்கு. பொதுவாக இந்த 12 ராசிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கர்மா அப்படிங்கிறத நம்ம எப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா கல்யாணமே ஆகாமல் இருக்கிறது. திருமணமே நடக்காமல் 45, 50, 55, 60 வயசு வரைக்கெல்லாம் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, அது ஒன்று. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறுமணம் செய்யக்கூடியது, மறுமணம். ரெண்டாவது ஒரு குழந்தை இருந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, அதுவும் சிறப்பு இல்லாமல் மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, மூணாவது சிறப்பு இல்லாமல் நாலாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, நாலாவது சிறப்பு இல்லாமல் அஞ்சாவது கல்யாணம் பண்ணிக்கிறது.
எல்லாம் உண்டு. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கள்ள தொடர்பு அதிலேயே உள்ளது. தொழில் நஷ்டம். தொழில் நஷ்டம்னா பெரிய அளவில் தொழில் நஷ்டமாகுது, நல்லா வாழ்ந்து கெட்டவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அகால மரணம், பணம் பெரிய அளவில் நஷ்டமாகுது, 3.5 கோடி 5 கோடி 10 கோடி லாஸ் ஆகி உட்கார்ந்துருக்கிறது. இதெல்லாம் இந்த கர்ம, அந்த அதாவது தாய் வழி தந்தை வழி கர்ம தோஷத்துடைய பலன்கள் இதெல்லாம். அப்போ 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கான வாழ்க்கை பலன்கள். அதாவது இந்த வாழ்க்கை பயணம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பயணம் மாதிரி. இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம் மாதிரி. இந்த பயணத்தை கடைசி வரைக்கும் போய் நல்லபடியாக முடிக்கிறவங்க இருக்காங்க, இருக்குது. ஆனால் வந்து இவங்களுடைய இயல்பு வந்து என்னென்ன, மகர ராசியுடைய இயல்பு வந்து பார்த்தீங்கன்னா பொறுமை. ஃபஸ்ட்டு விஷயம் பொறுமை. ரெண்டாவது விஷயம் கடின உழைப்பு. மூணாவது ஒழுங்கு. ஒழுங்கற்ற நிலை பிடிக்காது, ஒழுங்கு. அதே போல் வாழ்க்கையில் உயரம் அடைய முயற்சி செய்வார்கள். அதே போல் அழுத்தமான வாழ்க்கையிலும் நிலைத்த நம்பிக்கையுடன் இருப்பவர்கள். இவங்களுக்கு வர ப்ரெஷர் மாதிரி யாருக்கும் இருக்காது. இவங்களுக்கு வேலையிலையும் சரி குடும்பத்திலையும் சரி எல்லாத்தையும் அனுசரித்து போகணும். குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. பெரியவங்களாக இருந்தாலும் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. பெரியவங்கன்னா வந்து பெரியவங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ இவங்களுக்கு பெரியவங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. குழந்தைகள் சொல் பேச்சு முக்கியமாக கேட்க மாட்டாங்க. ஒரு வயசில் இருக்கக்கூடியவங்களும் சொல் பேச்சு 27 28 வயசு ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பையன் கல்யாணம் பண்ண வேண்டிய வயசு, கல்யாணம் பண்ண மாட்டான். நான் பண்ணலை, நான் போகல, நான் வரல, இது அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு பெரிய ஒரு சுமையாக இருக்கும். இந்த இதெல்லாம் இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு சுமையாகவே இருக்கும். அதனால தான் அழுத்தமான வாழ்க்கையிலும் நிலைத்த நம்பிக்கையுடன் இருப்பவர்கள். ரொம்ப ப்ரெஷர். காலையில் தூங்கி எழுந்திருந்து அந்த காஃபி சாப்பிட்றதுலேருந்து இரவு தூங்க போகிற வரைக்கும் இவங்களுக்கு they face lot of pressure. நிறைய விஷயங்களை அதீதமாக ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு உண்டு, ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய they are facing the problems. எல்லாருனாலையுமே problem தான். ஸோ ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, நல்லது கெட்டது எல்லாத்தையுமே. அப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல இவங்களுடைய உணர்வுகளுக்கு மரியாதை தர மாட்டாங்க. சில பேர் கல்யாணமே பண்ணாமல் இருக்கிறவங்க இருக்காங்க. 50 வயசு, 55 வயசு, 60 வயசு வரைக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தான் வேலை பார்த்துக்கிட்டே திருமணமே பண்ணாமல், உடன் பிறந்தவர்கள் கூட சில நேரத்தில் திருமணம் பண்ண மாட்டாங்க. சில பேர் திருமணம் பண்ணியிருப்பாங்க. யாராவது ஒருத்தர் திருமணம் பண்ணாமல் இருப்பாங்க. ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னு சொன்னால், 3 பேர் இருக்காங்கன்னு சொன்னால், அதில் ஒரு திருவோண நட்சத்திரம் இருக்குன்னு சொன்னால் கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
அதுவும் முக்கியமாக லேடிஸும் உண்டு, ஜென்ஸும் உண்டு, ஆண்களும் உண்டு, பெண்களும் உண்டு, கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்னலாம் இவங்களுக்கு இருக்குன்னா மன அழுத்தம் இதனால் அதிகமாக இருந்து தனிமையை அதிகம் விரும்புவார்கள். தனிமையாக இருக்கணும், நான் தனியாக இருக்கணும், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, don't disturb me, அவ்வளோதான். நான் தனியாக என்ன ஒரு ரூம், அவங்க இப்போது ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊரில் போய் வேலை பார்த்தா கூட அவங்களுக்குன்னு தனியாக ஒரு வீடு எடுத்து தனியாக சமைச்சு தனியாக சாப்பிட்டுட்டு தனியாக இருக்கணும். தனிமையை அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால தான் சில நேரத்தில் மற்றவங்க மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. குத்தலாக பேசுகிறது, மற்றவங்க மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, கோவப்படுறது. அவங்களுக்கு அந்த ஒரு இதே அவங்க ஆரம்பத்தில் சாஃப்டாக இருந்தவங்க தான். அது காலம் மாற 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 அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்துடுறது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண மாணவர்கள் வந்து வாழ்க்கை துணையை தீவிரமாக நேசிப்பார்கள். தனக்கு கல்யாணம் எடுத்து தன்னுடைய குழந்தைகள் கணவர்லாம் இருக்காங்கன்னா நேசிப்பாங்க. சண்டையோ சச்சரவோ ஒத்துமையாக இருக்கணும், அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அதே போல் அமைதி மற்றும் உணர்வு காட்டாத பாவனை குழப்பங்களை உருவாக்கலாம் சில நேரத்தில். திருமண யோகம் சிலருக்கு தாமதமாக இருக்கலாம், ஆனால் நிலையானது. சில பேருக்கு தாமதமாக நடக்கும், ஆனால் நிலையானது. சில பேர் தாமதமாக நடக்கும், நடக்காமல் இருக்காது. சில பேருக்கு தாமதமாக நடக்கும். சில பேருக்கு உரிய வயசில் கல்யாணம் நடந்து சில பேருக்கு கரெக்டாக இருக்கும். சில பேருக்கு விவாகரத்தும் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம் மகர ராசி விவாகரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. திருவோணத்திற்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. அதே போல் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி வாய்ப்புகள் அதிகம். அவங்க குடும்பத்தில் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சாபம் மாதிரி, அவங்கெல்லாம் ஜென்ம சாபம் மாதிரி. அவங்களுக்கெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணுறதும் ஒன்று தான், பண்ணாமல் இருக்கிறதும் ஒன்று தான். கல்யாணம் பண்ணி ஒருத்தருடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நீ கல்யாணம் பண்ணாமே இருக்கலாம். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்படுவாங்க. ஏன்னா உன் ஜாதகத்தில் உன்னுடைய சூழ்நிலைகள், முதல்ல உன் ஜாதகத்தை எடுத்து பாரு, உனக்கு நல்லா இருக்கா, உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் ஒன்று, உன்னை அனுசரித்து உனக்கு எல்லாமே பண்ணி போகிற மாதிரி கல்யாணம் பண்ணு, நல்லபடியாக இருக்கா பண்ணு. இல்லையா நீ ஒரு வருஷம் 2 வருஷம் 5 வருஷம் இருந்துட்டு நீ இது பண்ணிட்டு போகிறதுக்கு அது வாழ்க்கை, நீ கல்யாணமே பண்ண வேண்டாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது மாதிரி பார்த்து பண்ணுங்க. எது செஞ்சாலும் பார்த்து யோசித்து நிதானித்து செய்யுங்க. அப்போ தான் வந்து அந்த ராசிக்கே வந்து சில விஷயங்கள் நல்லா இருக்கும். சொத்து சேர்க்கும் மனப்பான்மை இருக்கும். அனைத்தையும் திட்டமிட்டு செய்வதால் சிறந்த வீடு, நலம், தங்கம் சேரும். தாமதமாக சொத்துக்கள் வந்து சேரும், நிலையானவை. தெற்கு பார்த்த வாசல், வடக்கு பார்த்த வாசல்லாம் இவங்களுக்கு ரொம்ப அம்சமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை பலன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க போகக்கூடிய கோவில் தடாகம், நெறிப்பாக்கம்னு ஏதோ ஒரு ஊர் இருக்குது. அது நீங்கள் மேப்பில் சர்ச் பண்ணிக்கோங்க. நான் பலன்களில் நான் கணிச்சதில் நான் உங்களுக்கு சொல்கிறது. தடாகம்ங்கிற ஊர், நெறிப்பாக்கம்னு இருக்கான், நெறிப்பாக்கம். அங்கே வந்து சனி கோவில்னு இருக்கான், சனீஸ்வரர் கோவில்னு ஒன்று இருக்கான். அந்த கோவிலில் போய் ஹோமம் பூஜை அந்த கோவிலில் தங்கி பூஜை இதெல்லாம் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் அவசியம் அந்த நெறிப்பாக்கம் ஊருக்கு போயிட்டு வாங்க. சுபா.